ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சாதா ப்ளவுஸ் கட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பீஸ் வந்து 80 புள்ளி எடுத்திருக்கேன். சைஸ் வந்து இது 32 சைஸு. இது சரியாக போயிடும். பீஸை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. ஜாயிண்ட் வந்து நம்ம பக்கெட்டு இருக்கட்டும். கீழே ஒரு 2 இன்ச்சு மார்க் போட்டுக்கோங்க பேக் மச்சு தைக்க. அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் எடுத்து சென்டர் டாட் போட்டிருக்கு இல்லையா, அங்கேருந்து இழுத்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பிடிக்கிறதுக்கு ஒரு 1/4 இன்ச் மார்க் போட்டுக்கோங்க. கோடு கிழிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பேக்கு சென்டர் வச்சு பின்னாடி கழுத்து அகலம் மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கழுத்து ஷேப்பு ஷோல்டரோட ஜாயிண்ட் வச்சு மார்க் போடுங்க. ரெண்டாக மடித்து கரெக்டாக சென்டரை வச்சு நல்லா இழுத்து ரவுண்டு கரெக்டாக வச்சு போடுங்க. ஷேப் கரெக்டாக போடுங்க, இல்லைன்னா ஷேப் மாறிடும். புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் ஸ்கேல் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் மெதுவாக போட்டால் வந்துடும். ப்ளவுஸ் ஃப்ரண்ட்டில் அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதிகமாக அகலம் இருக்கக்கூடாது, ஒரு 2 இன்ச்சு கேப் இருந்தால் ஓகே தான். இது அதிகமாக இருக்குது, ஒரு அரை இன்ச்சு முன்னே நவுத்தி மார்க் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு கை அக்கல் லூஸ் எல்லாம் கரெக்டாக வந்துடும். மேலே ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க பிடிக்கிறதுக்கு. ஷோல்ட்ருக்கும் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் போட்டுக்கோங்க பிடிக்கிறதுக்கு. இப்போது ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கோங்க. இந்த பக்கமும் மார்க் போட்டுக்கோங்க. அப்படி அக்கல் லூஸ் வரைஞ்சிருங்க. தையலுக்கு வெளியே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அப்படியே ஷேப் வந்துடும். இப்போ சைடில் மார்க் போட்டுக்கலாம். ஸ்கேல் வச்சு மார்க் போட்டுக்கோங்க. 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. சைடில் கட் பண்ணிடலாம். இப்போது பேக் கட் பண்ணியாச்சு. பேக்கை வச்சு ஃப்ரண்ட் எப்படி கட் பண்ணுறது பார்க்கலாம். அப்படியே திருப்பிக்கோங்க பீஸு. திருப்பி பேக் அப்படியே வச்சு அக்கல் லூஸ் மார்க் அப்படியே போட்டுக்கோங்க. ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க ஃப்ரண்ட்டு.
இப்போது ஃப்ரண்ட்டோட கழுத்து லூஸ் வச்சு அப்படியே மார்க் போட்டுக்கோங்க. உள்ளே திருப்பிடுங்க கையை. அளவு ப்ளவுஸில் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவுக்கு அப்படியே மார்க் போட்டுக்கோங்க. கீழேயும் டாட்டுக்கும் பெல்ட்டுக்கும் பிடிக்க மார்க் போட்டுக்கோங்க. அப்புறமா டாட்டோட லென்த்து மார்க் போட்டுக்கோங்க. சைடில் பெல்ட்டுக்கு அதுக்கு அடுத்து எவ்வளோ இருக்குன்னு அது 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு அப்படியே மார்க் போட்டுக்கோங்க. இப்போது அகலம் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஃப்ரண்ட்டு ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம பேக் 1/2 இன்ச் கம்மி பண்ணியிருக்கோம், அதனால் இப்போ வெட்டிடலாம். இந்த மாதிரி மார்க் போட்டுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். வெட்ட வெட்ட பழகிடும். ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். இப்போ பெல்ட்டு வெட்டலாம். இப்போது டாட்டுக்கு மார்க் போட்டுக்கோங்க. டாட் நேச் அடிச்சுக்கோங்க. இப்போது பெல்ட் வெட்டிக்கலாம். இந்த பக்கம் எவ்வளோ இருக்குது பார்த்து மார்க் போட்டுக்கோங்க. சைடில் சென்ட்ரு நான் 3 மார்க் வரும். இது டாட்டாண்ட லாஸ்ட்டில் பெல்ட்டு வெட்டியாச்சு. இப்போ ஸ்லீவ் வெட்டிக்கலாம். ஸ்லீவ் வந்து மேலே 1.5 இன்ச் விட்டுட்டு கையை அளவு வச்சு ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு பிடிக்க இந்த பக்கம் 1.5 இன்ச்சு இந்த பக்கம் 1.5 இன்ச் விட்டுட்டு அப்படியே வச்சு ப்ளவுஸை திருப்பி தையலுக்கு வெளியே 1/4 இன்ச் மார்க் பண்ணி அப்படியே எடுத்துருங்க. அப்படியே வெட்டி இப்போ எக்ஸ்ட்ரா இருக்குது வெட்டி எடுத்துருங்க. இப்போ நேச் அடிச்சுக்கோங்க. அங்கேயும் நேச் அடிச்சுக்கோங்க. எவ்வளோ கையில் லென்த் எவ்வளோ இருக்குது பாருங்கள் லூஸு, அதை வச்சு பார்த்து அப்படியே நேச் அடிச்சிடுங்க. இப்போது ஷேப் எடுத்துடலாம். ஃப்ரண்ட்டில் சென்டர்லேருந்து ஒரு இன்ச்சுக்கு தள்ளி ஷேப் எடுங்க. நேச் அடிச்சுக்கோங்க. ஸ்லீவ் வெட்டியாச்சு. இப்போது எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பேக்கு ஃப்ரண்ட்டு பெல்ட்டு எல்லாம் அளவு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம்.
பேக் வச்சுக்கோங்க முதல்ல, அப்புறம் ஃப்ரண்ட் வச்சு பாருங்கள், கரெக்டாக வெட்டியிருக்குமான்னு பாருங்கள். கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் கழிச்சிக்கலாம். லைட்டாக கீழே கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது, அதை வெட்டிடலாம். பெல்ட்டும் பேக்கும் எல்லாம் தைச்சா கரெக்டாக அப் அண்ட் டவுன் இல்லாமல் வருமா பாருங்கள். ஒரு கால் இன்ச் லைட்டாக கால் இன்ச் ஜாஸ்தியாக இருக்குது, அதை கழிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தைக்கும்போது கஷ்டம் வராது. அதே அக்கல் லூஸும் கையும் அட்டாச் பண்ணும்போது கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கலாம். அதுவும் கரெக்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் கட்டிங். 10 நிமிஷத்தில் கட் பண்ணிட்டோம். சாதா.